ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. நடுவில் வீடியோ என்னால் ஃபுல்லாக போட முடியல. ஏன்னா வந்து பாப்பாவை கேர் பண்ணவே எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால வீடியோ போட முடியல. இன்றைக்கி பொங்கல், மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் வந்து மாடு இருக்குது. எங்கள் அம்மா வீட்டில் இன்றைக்கி ஈவினிங் படைப்பாங்க. இன்னும் மாடு வீட்டுக்கு வரலை. அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. எங்கள் அம்மா கூட நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா தூங்குறாங்க. ஸோ அதனால தான் என்னால் வந்து வேலை செய்ய முடியுது. இல்லைன்னா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல, அதனால் எங்கள் அம்மா கோலம் போட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான அம்மா?
யூரியா மட்டும் எடுக்க சொன்னாங்க.
இருக்கான்.
பேச தாமரையே வராது,
நல்லா இருக்கா எல்லாரும்?
தாமரையே வராது. என்னத்த போடுறது?
எல்லாருக்கும்
எதுவும் பேசாத.
இன்னைக்கு எல்லாரும் மாட்டு வண்டியில் போவீங்களா? இன்னைக்கு மாட்டு பொங்கல் இல்லை, எல்லாருக்கும் மாட்டு வண்டியில் போவீங்களா? நான் போவேன்.
எங்கள் அம்மா போடுற கோலம் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
புரியல.
கோலம் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
கோலம் எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னம்மா பண்ற?
எங்கள் பாப்பா ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா? மாட்டு வண்டியில் போகிறோம். ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா?
ஏதோ வருது
ஆ
ஓகேவா?
ஆ
வேற எந்த டிசைன்ல போடலாம்?
வேற எந்த டிசைனில் போடலாம்?
அம்மா
ஆ
டிசைன்லாம் போட்டு
அதான் என்ன டிசைன் தெரியல.
கீழே தாமிரம் நிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல மாடு இருக்கிறதால மாட்டுக்கு படைக்கிறோம். இங்க மாவு என்னது அரிசி மாவு கோலம் போடணும். அதனால எங்க அம்மா என்னை சாக் பீஸ்ல போட சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சதை வச்சு போடுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்ணாடி இருக்கா?
நான் போய் கிளம்பணும்
எங்கம்மா போற? எங்க போற?
மாட்டு வண்டியில்.
மாட்டு வண்டி இப்பதான் மாடே கழுவுறாங்க. நீ எங்க போற அப்ப மாட்டு வண்டியில அவ்வளோ அர்ஜென்ட்டா? மாடே இன்னும் ரெடி ஆகல, இவங்க தான் ரெடி ஆயினுக்குறாங்க.
மாடுக்கு பலூன்ல யார் வைப்பா? கட்டிய
மாட்டுக்காரன் வைப்பான், போய் வச்சுட்டு வாங்க போங்க.
கண்ணாடி என் பேர் குள்ளம்மா.
ஆ, சொல்லு.
அது ஈட்டுக்கு தான் போகும்.
சருவல் இல்லை, அங்கெல்லாம் விட்டு.
சரி இல்லை.
அந்த மாடு ஓட்டியெல்லாம்.
அது கீழே அந்த பூ போட்டுருமா. கீழே பூ போ. ஒன்றும் இல்லை, ஆயாவை போட சொன்னேன்.
ஹை ஹை.
பா பாமா, பா பா பா.
ஹை.
இங்கே ஆ போதும் விடு. இங்கே இருமா. இந்தம்மா. போ.
கப்போ.
ஒன்னதாம்மா. பேண்ட்டு, இது பேண்ட்டு பாரு அவருக்கு.
எங்க இருக்கிற?
அது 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 மேலே வச்சு மூணுத்தையும் எடுத்துட்டு வா. பத்தாது பார்க்கலாம்.
இந்தாம்மா.
ஆ.
இந்தா.
கட்டு. இங்கே வையுமா, கீழே வச்சிரு.
எல்லாமே வா.
வச்சிரு, அம்மா எடுத்துக்கிறேன். ஆயா இன்னும் வரலையா?
வரல.
இன்னும் கிளம்பிருக்காது பாப்பா, எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க.
பலூன் காட்டுறாங்க.
இப்போ கிளம்பாது.
ஆ.
மாடு எல்லா மாடும் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு 5 மணிக்கு, 5:30 மணிக்கு தான் கிளம்பும். இப்போ போகாது எந்த மாடும்.
அப்போ நான் எதுக்கு இதுக்குள்ளே கிளம்புனா?
அதை தான் நான் உன்னை கேட்குறேன், எதுக்கு எங்கே தான் வீட்டுக்கு வருது இல்லை?
ஆ.
அப்போ தான் எடுத்துன்னு போவாங்க, இதுக்குள்ளலாம் போக மாட்டாங்க.
லேசா நைட் ஆக சொல்லியா?
ஆமாம்மா.
தாவாடை விட்டு போற.
எங்க விடுறாங்க உன்னை?
மஞ்சால உண்டா இருந்துங்களா? சிரிப்பேன். உண்டா இருந்துங்களா?
இது ரெண்டுத்தையும் எடு.
டச் பண்ணு. அங்கே என்ன போட்டனோ அதே தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடும்.
அம்மா இதே மாதிரி தாம்மா நானும் போடலான்னு நின்னேன்.
அது வேற, இது வேற.
கை இது வேறக்கா, நீ போறது வேற, இது வேற.
ஓகேவா?
ஆ.
நீ ரெண்டு கூட விட்டு வந்துடுவ, அம்மா ரெண்டு கூட விட்டாங்க.
அது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன். அங்கே வெள்ளியும் இதேவா போட்டா?
வெளியே வேற போட்டேன். ஓகேவா?
அம்மா இங்கேருந்து பார்க்கும்போது லேசாக தெரியுது, இங்கேருந்து பார்க்கும்போது டிக்காக தெரியுது.
எங்கேருந்து?
இதோ இப்போ நார்மலாக பார்க்குறோம்ல, அங்கே லேசாக தெரியுது, ஃபோனை பார்த்து டிக்காக தெரியுது.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சது ஒன்று ரெண்டு தான், அதையும் போட்டு இங்கே ஃபினிஷ் பண்ணுறேன்.
அங்க கொட்டா அப்பிக்குது. அம்மா அதை எடுமா.
என்னத்தம்மா?
அதோ அப்பி வச்சுக்கிறேன்.
ஓகேவா சிவன்யா?
ஆ.
அப்படி சுற்றி இருந்துச்சு.
காலு.
ஆயிட்ட போயிட்டே சிவ யோசிக்கா, அரிசி மாவு இது வாங்கிட்டு வா, ஓடு. அம்மா போய் வாங்கிட்டு வா போ. கொஞ்சம் விளக்கு மாதிரி போடு. இது வந்து விளக்கு தெரியுதா?
ஆ, இது வந்து விளக்கா பார்த்துங்க.
ஓகே, கோலம் போட கத்துக்கோ சிவன்யா.
ஆ.
வந்தோடனே உடைக்க ஆரம்பிச்சிடலாம்.
எந்த மாடு?
எத்தனை மாடு வச்சிருக்க
3. 3ல 2 மாடு வரணும்.
பாரு, அழகா இருக்கு பாரு. Final touch.
அம்மா எப்பயாச்சும் நீ கலை கொல்ல மாவில் போட்டுக்கிறியா?
எப்பயாச்சும் போடுவோம்மா, நம்ம வாசல்ல அலைஞ்சிரும். அவ என்னம்மா எடுத்துட்டு வரா? எடுத்து வாங்கிட்டு வர்றாரு போல அவரு. என்னம்மா ஒன்றும் காணோம்.
தெரியலையம்மா.
சஸ்திகா வழுவுத.
சாமி ரூமில் எங்கள் ஆயா போடுறாங்க.
ஒன்று போடு.
நாய்க்கு.
ஆ.
எப்படி இருக்குதுமா?
ஆ.
எப்படி இருக்குதுன்னு கேட்குறேன்.
நடுவில் பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு.
காஞ்சா பர்ஃபெக்டாக இருக்கும்.
அம்மா, இது பேர் என்ன சொன்ன?
அரிசி மாவு கோலம்.
அரிசி மாவு கோலம்.
சுத்தமாக போடவே தெரியாது எனக்கு.
அப்ப போட தெரியாது, உங்க வீட்டை போட மாட்டியா?
எங்கள் வீட்டில் அரிசி மாவு கோலம் போட மாட்டோமா? ஐயோ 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 ஐயோ. ஏதோ ஒன்று போட்டு.
போட தெரியாதுன்னா போட தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கணும்.
போட தெரியாது தெரியாதுன்னு சொல்லக்கூடாது எப்பவுமே. அது தெரியலனா கூட கற்றுக்கணும், சரியா? அந்த பழக்கத்தை வச்சுக்கோ.
ஆ.
ஏதோ வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கிறேன் பாரு.
ஃபர்ஸ்ட் டைம் போய் போட்டுக்கிறாங்களா அம்மா?
என்ன மாடு கூட மல்ல வச்சுனுக்குறாங்க? என்னதுமா? அம்மா போட்ட கோலம் சூப்பராக இருக்கே சலப்பில். அம்மா போட்ட கோலம். யாரு? சஸ்தி குட்டி. ம், சஸ்தி குட்டி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆயா பின்னாடி போ. நல்லா காற்றடிக்குது இல்லைம்மா? காற்றடிச்சு விளக்கு அணைஞ்சு போச்சு. ஆயா பாரு, சாமி கும்பிடுது. சாமி கும்பிடுங்க.
சஸ்திமா சேட்டை பண்ணுறம்மா. ஆக்கட்டுங்க பொங்கல். ம்மா ஆட்டுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. டிவி பார்த்துட்ருக்கு. செல்லப்பிள்ள கோலம் அழகாக இருக்கா? ஆயா போட்டது. போய் உட்காரு போ, சாமியாண்ட போய் ஊந்து கும்பிடு போ. ஊந்து கும்பிட்டியாம்மா சஸ்திகா? சாமி கும்பிட்டு அடி பட்டு. சரி, ஆயாக்கு பொட்டு வைமா எடுத்து.
போட்ட கோலம் மாவா இருக்குது, நீங்க போட்ட கோலம்.
ஆ, ஆயாக்கு பொட்டு வைடி, அக்காக்கெல்லாம் பொட்டு வைடி பட்டு பிள்ளை.
நான் வாங்கிட்டுருந்தேம்மா.
ஆயாக்கு ஐ. இதோ இவருக்கு வச்சு விடு, இவருக்கு வச்சு விடு, இந்த அக்காவுக்கு வச்சு விடுமா. யோசி. ஆயாக்கு வச்சு விடு, ராஜா ஆயாக்கு. ராஜா ஆயாக்கு வச்சு விடு.